ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஊர்களோட மரூஉ பெயர்கள் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கரூர் அப்படின்னா கரூர். அடுத்து கொடைக்கானல் அப்படின்னா கோடை, மணப்பாறை அப்படின்னா மணவை, விருதுநகர் விருதை, பரமக்குடி பரம்பை, சங்கரன் கோவில் சங்கை, அம்பாசமுத்திரம் அப்படின்னா அம்பை, அறந்தாங்கி அப்படின்னா அறந்தை, அலங்காநல்லூர்னா அலங்கை, சிங்களாந்தபுரம் சிங்காநல்லூர் ரெண்டு நாளுமே சிங்கை தான். மயிலாடுதுறைனா மயூரம், சேந்தமங்கலம் அப்படின்னா சேந்தை, சோழிங்கநல்லூர் அப்படின்னா சோளிங்கர், திருவண்ணாமலை அப்படின்னா அருணை, கருந்தட்டைக்குடினா கரந்தை, கரிவலம் வந்த நல்லூர் அப்படின்னா கருவை, ராமநாதபுரத்தை முகவை அப்படின்னு சொல்லுவாங்க, நாகர்கோயிலை நாஞ்சி, மயிலாடுதுறையை மாயவரம், திருத்தணியை தணிகை, வேதாரண்யமை வேதை, திருச்செந்தூரை செந்தூர் அப்படி இல்லைன்னா திருச்சீரலைவாய் இல்லைன்னா அரைவாய் அப்படின்னு சொல்லுவாங்க. தருமபுரி அப்படின்னா தகடூர், உசிலம்பட்டினா உசிலை, காஞ்சிபுரம் அப்படின்னா காஞ்சி, பாளையங்கோட்டைனா பாளை, ஸ்ரீவைகுண்டம்னா ஸ்ரீவை, ஸ்ரீவில்லிபுத்தூர்னா சீவி, அருப்புக்கோட்டைனா அறுவை. Thank you.